நண்பர்களே, இப்போ இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 ஃபீமேலுக்கு மேலே நம்ம கன்னி விடைகள், நம்ம அதாவது கன்னி விடைகள் இருக்குது, பெரிய விடைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்குது. இது எல்லாமே விற்பனைக்கு கிடையாது. நம்மளுடைய பண்ணையில் ஓன் ப்ரீடிங் பர்பஸ்க்காக நம்ம வச்சுருக்கோம். நம்ம ஃபார்முடைய விரிவாக்க பணியில் தான் இப்போ நம்ம தொடர்ந்து போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் நம்ம பண்ணையில் இருக்கும். ஒரு நீங்கள் ஸ்டார்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு அருமையான ஒரு வெள்ளையில் பொன்றக்கீரி பட்டா பார்த்துருப்பீங்க. அந்த சேவல் தான் நாளை முதல்ல ப்ரீடிங் ஓட போகிறேன். நாளையிலேருந்து ஒன் டே ஒன்று இது இந்த நூலான் சேவல் ஒரு நாள், அந்த சேவல் ஒரு நாள் மாற்றி மாற்றி ப்ரீடிங் போட போகிறேன். கிட்டத்தட்ட மொத்தம் 5 சேவல் இருக்கு நம்மள்ட்ட. இருந்தாலும் நம்ம மெயினாக போடுறது நூலான் ப்ளஸ்ஸு அந்த பொன்றக்கீரி தான் நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம் இப்போதைக்கு ப்ரீடிங்கில். ஸோ இனி வந்து ரெண்டுக்குமே இருக்கும். போகிற வால் பார்த்திங்கன்னா, ஏன்னா மழை காலனால இப்போ முட்டைக்கு எந்த கோழியுமே வரல. ஆனால் இப்போ வெயில் அடிக்க ஆரம்பித்தோடனே எல்லா கோழியுமே முட்டைக்கு ஏறுது. ஸோ இந்த மந்த்து வந்து எதிர்பார்க்கலாம். இதில் கிட்டத்தட்ட 8 பெரிய கோழியிலுமே இந்த வாட்டி முட்டையேற்றும். கன்னி வடை 2 இருந்தது. ஒரு பெரிய, அதாவது அஞ்சு மந்த் 6 மந்த்தில் வந்து 2 வடை இருந்துச்சு. அதில் நேற்று ஒரு வடை கொடுத்தாச்சு நம்ம, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த கட்டமுக்கு கிளிமுக்கு கிராஸ் வரக்கூடிய குஞ்சுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கண்ணா, அதாவது பெருவடை கோழிகளோட கிராஸ் சண்டை கோழிகள்.